ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம குளிர்காலத்தில் உதடுகளில் தோல் உரியறதை தடுக்கக்கூடிய வழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து உதடு வறண்டு அப்படி தோல் உறிஞ்சு உறிஞ்சு அசிங்கமாக இருக்கும். எவ்வளோதான் அவங்க ட்ரை பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அது பெயின்ஃபுல்லாகவும் வந்து இருக்கும், சரிங்களா? ஸோ வந்துட்டு வெண்ணெய் வந்துலாம் போடுவாங்க. பட் இதுக்கு சரியான ரெமெடி வந்து இருந்ததுன்னா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? சரி வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். உதடுகளில் உள்ள தோல் உடலோட மற்ற பாகங்களில் உள்ள தோலை விட ரொம்ப சென்சிட்டிவ் அண்ட் ரொம்ப சாஃப்டானது. அது மட்டும் இல்லைங்க, உதடுகளில் எண்ணெய் சுரப்பிகள் வந்து கிடையாது. இது காரணமாக உதடுகள் ஈஸியாக விரைவாக வறட்சி அடைஞ்சிடும். எனவே உதடுகளை கவனமாக பராமரிக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமான ஒன்று. உதடு வறண்டு போகும்போது நாக்கால அதை வந்து நம்ம அடிக்கடி வந்துட்டு அப்படியே அப்படியே லிக் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அப்படி ஈரப்படுத்துறது உதடுகளில் தோல் உரியறதுக்கு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் விட்டமின் டி குறைபாடு, உடல்ல நீர்ச்சத்து குறையிறது, அதிகப்படியான சூரிய ஒளி அண்ட் குளிர்ந்த காற்று படுறது, ரசாயனம் கலந்த உதடு பராமரிப்பு பொருட்களை யூஸ் பண்றது, வாய் வழியா மூச்சு விடுறது, காலநிலை மாற்றம், உடலோட வெப்பநிலை அதிகரிக்கிறது, இந்த மாதிரியான காரணங்களாலையும் உதடு வறண்டு தோல் உரிதல் ஏற்படுது. உதடுகள்ல தோல் உரியறதை தடுக்க அடிக்கடி அதை நாக்கால ஈரப்படுத்துறதை தவிர்க்கணும். ரசாயனம் கலக்காத இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்ட உதடு பராமரிப்பு பொருட்களை மட்டுமே நீங்க யூஸ் பண்ணணும். உதடுகள்ல படிகிற இறந்த செல்களை அப்பப்போ நீக்கினா உதடுகள் ரொம்ப சாஃப்டாவும் இயற்கையான நிறத்தோடு இருக்குங்க. கொஞ்சமா சர்க்கரையோட தேன் சேர்த்து நல்லா கலந்து உதடுகள்ல அப்படியே வந்துட்டு ஸ்க்ரப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் விரல்களை வச்சு அப்படியே நல்லா சர்க்குலர் மோஷன்ல நீங்க என்ன பண்ணணும்னா சாஃப்டா வந்து மசாஜ் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அதை சுத்தம் பண்ணிட்டு தென் வந்துட்டு அதை வாஷ் பண்ணிட்டு உதடுகளை தேங்காய் எண்ணெயை அப்ளை பண்ணுங்க. வாரத்துல ஒரு முறை இப்படி பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்க உதடுகள் ரொம்ப சாஃப்டா மாறிடும். உதடுகளுக்கு வாசனை இல்லாத ஒவ்வாமை ஏற்படுத்தாத லிப் பாம் வந்து உபயோகிக்கிறது தான் ரொம்ப பெஸ்ட். கிளிசரின் அண்ட் ஆமணக்கு எண்ணெய் சேர்ந்த லிப் பாம்களை வந்து தேர்ந்தெடுத்து யூஸ் பண்ணுங்க. வாசனை திரவியங்கள் அண்ட் சுவையூற்ற மூலப்பொருட்கள் சேர்க்கப்பட்ட லிப் பாம்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மென்தால், யூகலிப்டஸ், மெழுகு சேர்த்த லிப் பாம்கள் யூஸ் பண்றதையும் நீங்க தவிர்த்திடலாம். அதே மாதிரி ரசாயனங்கள் கலந்த லிப் பாம்களை யூஸ் பண்றதுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், வெண்ணெய், பெட்ரோலியம் ஜெல் இது எல்லாத்தையுமே நீங்க உதடுகளை பூசிட்டு வரலாம். உதடுகள்ல வெடிப்பு ஏற்படாம இருக்க உடல்ல நீர்ச்சத்து குறையாம பாத்துக்கணும். இளநீர், மோர், வெள்ளரிக்காய் இது எல்லாத்தையுமே அடிக்கடி சாப்பிடுங்க. டெய்லி போதுமான அளவு தண்ணீர் குடிங்க. ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுங்க. காய்கறிகள் அண்ட் பழங்களை டெய்லி உணவுல சேர்த்துக்கோங்க. லிப் பாம் உதடுகளை ஏற்படுற வெடிப்புகளை குணப்படுத்தும். ரொம்ப நேரம் உதடுகளை நீரேற்றமாகவும் வைத்திருக்கும். வீட்டை விட்டு வெளியே போகாம இருக்கக்கூடிய நேரங்கள்ல 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை லிப் பாம் பூசுறது நல்லது. ஸோ இந்த டிப்ஸை நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. அண்ட் இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ஃபீல் பண்ணி லைக் பண்ணுங்க. இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களுக்கு நீங்க பண்ணணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், திரும்ப உங்களை நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல மீட் பண்றேன். Until then signing off, this is my Karthi from Karthi Tips. Thanks so much.